இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த பிரச்சனையோட நிக்க கூடாது இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு அவ வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாரையும் சாகுற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா பெற்றோர்களுடைய அந்த துன்பு எது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும் ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டு தான் இருக்கும் ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும் ஒரு ஆம்ல தண்ணி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும் ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயம் இருக்கும் அந்த அளவுக்கு துன்பப்படுத்துறதுக்கு நீங்க இருபத்தஞ்சு லட்சம் நாங்க கொடுத்துட்டோம் அதனால தான் கல்வி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டோம் அதனால தான் எல்லாமே சரி ஆயிடும் கிடையாது இதை எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்க இருந்து பன்னெண்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டு அது பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏதோ வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது இப்பதான் ஒரு ஆறு வருஷம் கூட ஆகல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் சோ ஷீட் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க இது கம்ப்ளீட் ஆஃப் லா அண்ட் ஆர்டர் தான் நாங்கள் சொல்கிறோம் இதுதான் முதலமைச்சர் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் இன்னைக்கு நடந்த பிரச்சனை இல்லை நேற்று வந்து இந்த பிரச்சனை நடக்கல நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஒரு பிரச்சனை தமிழகத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொழில் நடக்கும் போது நீங்கள் பணம் நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசு படுத்திட்டு இருக்கீங்க ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும் போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது இன்னைக்கு நாங்க வந்து பாஜக ஆபீஸ்ல இருக்கோம் ஆனா நாங்க வந்து பாஜக சார்பாக நாங்க பேசல ஒரு பெண் முறையில நாங்க எல்லாரும் இங்கே கலந்து பேசிட்டு இருக்கோம் எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அது வேற விஷயம் ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆகாது ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல உங்க நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா உங்க மாநிலத்துல இது நடக்கலையா பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்க அங்க தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன் நான் தைரியமாக வெளியே வந்து பேசணும் நிறைய பெண்கள் பய பேச மாட்டேங்கிறாங்க அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து போன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்லுவேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது இந்த மாதிரி இந்த ஆளு பத்தி நான் பேசலனா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கை சீரடிக்க போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டு அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க அவங்கள முதல்ல தண்டிக்கணும் யார் கொடுத்தது யார் கொடுக்க சொல்ல சட்ட ரீதியாக தவறுதானே யார் வெளியில கொடுத்தது நம்ம நிர்வாக சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சு தான் அவளோட பேர் ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடும் அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் பர்சனல் டீடைல்ஸ் வெளியே கொடுத்தாங்க ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க பேர் கொடுத்தாச்சு அது யாரும் பேசினாங்க இது பாஜக அதிமுக திமுக வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி கால் மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்க தூக்கி வீசி அவளும் வந்து

ஏன்னா நம்ம மாநிலத்தில இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும் போது இல்ல டேட்டா இருக்கும் இப்போ நான் என்சி டபிள்யூ சார்பாக என்னால பேச முடியாது டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்க போட்டுக்கங்க ஆனா என்சி டபிள்யூல இருந்திருக்கேன் அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில இருந்திருக்கேன் அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது அது தவறாக இருக்கும் ஐ டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் டு ஸ்பீக் ஆன் பிஹாப் ஆஃப் என்சி டபிள்யூ அந்த டேட்டா கூட என்னால் வெளியில சோக முடியாது நீங்க உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா தாராளமா நீங்க அதை பப்ளிஷ் பண்ணிக்கீங்க we cannot compare why are we comparing is what my question is நம்ம வந்து இந்த மாநிலத்தில் கம்மியா இருக்கு நம்ம மாநிலத்தில் அதிகமா இருக்கு அந்த கட்சி காங்கிரஸ் ஆட்சியில் அதிகமா இருக்கு இங்க பிஜேபி வந்து கம்மியா இருக்கு இல்ல இந்த இடத்துல பிஜேபி வந்து ஆளுங்காட்சி இருக்கு அதனால தான் அங்க அதிகமா இருக்கு அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றேன் டோன்ட் டூ இட் ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குன்னா வேண்டாம் ஏன்னா அது உடனே நீங்கள் வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க அது பண்ணாதீங்க ஐஎம் சேங் ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அதுதான் நம்ம பார்க்கணும் இன்னொன்று நம்ம மாநிலத்தில் நம்ம மாநிலம் தமிழம் சொல்லும்போது ஒரு தமிழகத்தில் நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்கிறோம் ஒரு ஒரு கண்ணகியோட இடம் சொல்கிறோம் நம்ம அப்படியெல்லாம் எல்லாம் சொல்லும்போது ஏன் பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அதுதான் நான் நம்ம நா நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஏன் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும் என் வீட்டில் இருக்கிற என்னால தீக்க வைக்க முடியுமா முடியாதா என் வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது இப்போ திமுக பாத்தீங்கன்னா என் வீட்ல ஒரு பிரச்சனை நடக்குது ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எது ஒன்றுமே இல்லை எல்லாமே சரியா இருக்கு மேலேருந்து இருந்து பூசி பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு கண்ணாடி வீட்டுல உட்கார்ந்துட்டு இன்னொன்னு வீட்டுல கல் வீச கூடாது தான் நான் சொல்றேன் அதை நீங்கள் கேளுங்க ஏன் அனுமதி மதம் மறுத்துறாங்க இப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் உங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கும்போது போது நீங்கள் வந்து உங்களுக்கு கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாம் பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல அப்போ மற்றவங்க வந்து ஒரு போராட போராடணும்னு சொல்லும்போது சொல்லும் போது ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும்போது ஏன் நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க ஏன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை இன்னொன்று வந்து தவறு நடந்திருக்கு தவறு நடக்கும்போது உங்களால் அதை தட்டி கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது ஆனால் மற்ற பெண்களுக்கு தைரியம் இருக்கும்போது அதுவும் நீங்கள் தடுக்கிறீங்க நான் இதே கேட்பேன் கனி இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்கே ஒவ்வொரு விஷயத்தில் கனிமொழி வந்து முன்னாடி வந்து பேசுகிறாங்கல்ல எங்கே இருக்காங்க ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்கே இருக்குல்ல திமுகவோட மகளிர் அணி ஒன்று இருக்குல்ல எங்கே இருக்காங்க நாங்க மகளிர் அணி சார்பாக இங்க உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்குறோம் பேசுறோம் நாளைக்கு எங்களை கைதி பண்ணாலும் பரவாயில்ல நாங்க வந்து பேரணிக்கு போவோம் சௌமியா வந்து என்ன அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல நான் பேரணிக்கு போவேன் போராட்டத்துக்கு போவேன்னு அரெஸ்ட் ஆனாங்க நான் சொல்கிறேன் ஏன் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது போராட்டம் நடக்கும் போது தமிழிசை சுந்தர அரெஸ்ட் பண்ணாங்க ரெண்டு முறை நாங்கள் அதுக்கு பயப்படலை ஆனால் உங்கள் சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா உங்கள் சார்பாக யார் குரல் கொடுத்தா யாராவது திமுகலேருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும் இல்ல இருக்கட்டும் ஒரு இருக்கட்டும் யாராவது குரல் கொடுத்தாங்களா ஏன் எல்லாரும் இருக்கீங்க நான் சீமான் அவர்கள் வந்து மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி நியாயமா இருக்கும்

நம்ம அது ஒன்றும் பார்க்கணும் இல்லை நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணலாம் சொல்லுனா இது வந்து டெக்னிக்கல் எரர் பட் ஐம் சிங் அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சட்டம் இருக்கு நீங்க அதுதான பாக்கணும் நீங்க நடவடிக்கை எடுங்க தான் நாங்க வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா நாங்க யாருமே சொல்லல நீங்க ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணும் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அந்த தாராளமா எடுங்க ஏங்க நான் சொல்றது ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டில் ஒரு டேப்பில் வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தால் அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம் மொத்தமாக மேலேருந்து ஃபுல்லாக விழும்போது அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது கிடையாது ஸோ எங்கே லீக்கேஜ் இருக்கும் முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன் ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒண்ணுமே பண்ணலையே ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்கு எங்கே இருக்காங்க அவங்க போனாங்களா கவர்னர் பார்த்தாங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா நாங்கள் இதுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்க போறோம்னா சொன்னாங்களா ஒண்ணுமே பண்ணல எங்கே இருக்காங்க ஸ்டேட் உமன் கமிஷன் எங்கே இருக்காங்க ஏன் அங்கே என்சிடபிள்யூலேருந்து இருந்து மம்தா குமாரி வந்தாங்க பாம்பேல இருந்து பிரவீன் தீட்சித் வந்தாரு அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்ல இருந்து யாருமே போகல கூட பதில் கொடுத்தாங்களா எங்கேயாவது கமிட்டி பேசுனாங்களான்னு சொல்றேன்

ஆமாங்க அதுதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் யார் அந்த சார் சார் சொல்லி தான் விட்டோம் யார் அந்த சார் எங்க போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா நான் கேட்குற கேள்வி ஒன்று தான் அவங்க வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வர வந்தால் அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா அப்போ மட்டும் நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும்ல இல்லைங்க மனிதர்கள் சொல்லும்போதும் நமக்கு வந்து ஆனால் உணவுபூர்வமாக இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோங்க எல்லோரும் நாங்கள் வந்து மிஷின் கிடையாதுல்ல ஸோ அப்படி இருக்கும்போது சிம்பிளான விஷயம் நீங்கள் என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம் உங்களை எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் சரிங்களா ஆனால் கேட்குற கேள்வி அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பரில் எப்படி இருந்தது வாட்ஸ்அப்பில் எப்படி இருந்தது குரூப்பில் எப்படி இருந்தது அதுக்காக தான் இது பண்ணோம் உங்கள் வீட்டில் நடந்தாலும் இது பதில் வருமானா என்னோடய கேள்வி அதுதான் வராது

அதெல்லாம் தாண்டி போயாச்சு ஆச்சு. அவரே நடந்துட்டு அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க அது விட்டாச்சு. இதுக்கப்புறம் அப்புறம் என்ன புது வருஷத்துல புதுசா என்ன பண்ணணும் இன்னும் நல்ல நல்ல வகையில் இன்னும் என்ன என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும்? அதுதான் பார்த்துட்டு போறோம் தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும் நோ பாயிண்ட். உண்மையிலேயே அவங்க எல்லாரும் உண்மையிலேயே இப்ப

முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும் இங்க குற்றம் செய்கிறவங்க நம்ம நாட்டுடைய எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்றதுக்கு எங்கேயாவது எச்ச தூக்குறதுக்கு யோசிக்கிறாங்கல்ல அப்போ நம்ம நாட்டில் மட்டும் அந்த பயம் கிடையாது ரோடில் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்கள் வேறு லேனில் போ போகிறதுக்கு பயப்படுவாங்கல்ல ஒரு சிக்னலில் நிற்கும் போது ரெட் இருந்தால் எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கல்ல அதை தாண்டி போகக்கூடாது ஜெப்ரா கிராசிங் அந்த கோடு இருக்கும் அதை தாண்டி போக மாட்டாங்க நம்ம நாட்டில் மட்டும் ஏன் நீங்கள் வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்குறேன் இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு பெண் தொடக்க ஒரு வகை இல்லை ஆயிரம் வகை ஆயிரம் தடவை யோசிப்பாங்க அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இளவாமல் போச்சு யார் வேணாலும் யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா தான் அந்த பயம் வரும் நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும் அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது

இதுதான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்காரு எங்கே இருக்குங்க அந்த எஜுகேஷன் தானே அந்த காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு நாங்கள் வந்து பத்தாயிரம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போகிறோம்னா சொன்னாங்க எங்கே இருக்குது ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல கேட்டோடனே உடனே நம்ம டெபியூட்டி சிஎம் நீங்கள் மதுரையில் வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போகிறீங்கன்னு சொன்னீங்க அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னா கேட்பாரு அதுவும் தெரியும் எனக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைமில் நான் இது நாலு வருஷத்தில் நாற்பத்தி நாலாயிரம் கோடி அப்போ கணெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறு கோடி எங்க இருக்கு அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் திமுக பொறுத்த வரைக்கும் உங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல சரிங்களா ஸோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க பேசிட்டே இருங்க நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து நாங்க இது பண்ணுவோம் அது ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாத்திட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்க எலெக்ஷன் ஜெயிச்சிட்டு தான் இருக்கீங்க எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்ல எல்லாமே சொல்லணும் சொல்லணும்னு இல்லை ஏன் அது வந்து நடிகர் சங்கத்துல நடந்துட்டு தான் இருக்கு நாங்க கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம் நாங்க சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது தெரியுங்களா அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும் அது அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது பீஸ்ஃபுல்லான நியூஸாக இது ஆளானங்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு எதை யாரை பற்றி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனை என்ன இருக்குது அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குது ஹைதராபாத்தில் யாராவது தெலுங்கானால யாராவது வந்து யூடியூபர் யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா அந்த தைரியம் வரதா இப்போ யாருக்கும் கேரளாவில் பேச முடியுமா கர்நாடகா கர்நாடகாவில் பேசுகிறாங்களா தமிழகத்தில் மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு யார் பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லை நாங்கள் பேசி தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் ஏன் கவர்மெண்ட் அதில் எதுவும் பண்ண முடியல அங்கேயும் பெண்கள் பற்றி தானே நீங்கள் எழுவாக பேசுகிறீங்க

அதே போல இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மாணவி விஷயத்திலும் ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் விசாரணை அமைப்புல இருக்கிறாங்க இதுல உண்மை வரும் நீங்க நம்புறீங்களா ஏற்கனவே இதே போல போடப்பட்ட பல வழக்குகள் அண்ணாநகர் சம்பவம் உட்பட எல்லாமே கிடப்புலதான் போச்சு அதுல எந்த முடிவுகளும் வந்தது இல்லை நிச்சயமா நம்பிக்கை கிடையாது அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கோம் அதுக்காக தான் நான் நாங்க குரல் கொடுத்துட்டு இருக்கோம் இது வரைக்கும் தமிழகத்துல பெண்களுக்கு எதிராக நடந்த பிரச்சனைகள் திமுக ஆட்சில இருக்கும் போது பெண்களுக்கு இந்த நாலு வருஷத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கு ஏதாவது தீர்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கா இன்னைக்கு பேசுவோம் நாளைக்கு வந்து அது அப்படியே மறந்துடுவோம் ஏன்னா அதுக்கப்புறம் வேற விஷயமா இவங்க திசை தீர்ப்புறதுக்காக வேற விஷயமா பேச ஆரம்பிச்சிருவாங்க அவ்வளவுதான் நடக்குது இதுல ஒரு விஷயம் உண்மையை பேசினா காவல்துறை அதிகாரியை சஸ்பெண்ட் பண்றதா இந்த ஆட்சி அதையும் சேர்த்துக்கோ ஆமா உண்மை பேசினார் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசினா காவல்துறை அதிகாரி நீங்க என்ன பண்ணீங்க அப்ப எப்படி பேசுவாங்க தைரியமா எங்க நியாயம் கிடைக்கும் காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்ல அவர் அவருடைய வேலைக்கே வந்து உத்தரவாதம் இல்ல அப்புறம் நீங்க எதிர்பார்க்கறீங்க கள்ளக்குறிச்சி பக்கத்துல வந்து ஒரு எத்தனை பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாவது வந்துதா தகவல் வந்ததா அங்க யார் கல் கள்ளச்சாராயம் காச்சினாங்க அவங்க வந்து திமுக சார்ந்தவங்கதான் அவங்க ஏதாவது தகவல் கிடைச்சதா என்ன ஆனாங்க அதை பத்தி யாராவது பேசுறோமா அவங்களுக்கு அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு நியாயம் கிடைச்சதா இல்ல இல்ல இளப்பிடி கொடுத்த இழப்பீடு இளப்பிடின்னு இழப்பீடுன்னு ஒன்னு கொடுத்த உடனே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கறாங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு ஓகே டன் ஓகே கண்டிப்பா கண்டிப்பா நன்றி எல்லாரும் வாங்க வாங்க